கைவினை தொழில் உயர கடனுதவி தந்ததும் கலைகள் மேன்மை பெற பயிற்சி
இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி வேட்பாளர் அருணாசலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் அன்பு பெரியவர்களை என கேட்டு
நம்முடைய எம்எல்ஏ கே என் விஜயகுமார் அவர்களோடும் மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் கூலப்பட்டி பால் அவர்களோடும்
நான்காவது குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்த கே என் விஜயகுமார் எம்எல்ஏ அவர்களோடு
கட்டுப்படுத்திய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில்
கொண்டிருக்கிறார்.
நான்காவது குடிநீர் திட்டம் கொண்டு வந்த சாதனை செம்மல் கே என் விஜயகுமார் எம்எல்ஏ அவர்களோடு
இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி வேட்பாளர் அருணாசலம் வந்து கொண்டிருக்கிறார்.
பகுதி மக்களை முகத்திற்கு முகம் பார்த்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை கேட்டு
வெற்றி வேட்பாளர் அருணாசலம் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
இதோ இந்த பாதையின் வழியாக அருணாச்சலம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
வாக்குகளை பதிவு செய்யுங்கள் என கேட்டு இதோ அருணாச்சலம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தொட்டியில் வீசப்படுகிற குப்பை தொட்டியிலும் அனாதைகளாய் வீசப்படுகிற குழந்தைகளை கூட காத்து நிற்க தொட்டில் குழந்தை திட்டம் தந்த புரட்சி தலைவியின் வெற்றி சின்னம் இரட்டையிலை இரட்டையிலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்டு இதோ ஆற்றல் மிக்க வேட்பாளர் டி அருணாச்சலம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மனித மனங்களை பெற்றவர் அருணாச்சலம், மனித எதிர்பார்ப்புகளை உணர்ந்தவர் அருணாச்சலம், மிகச்சிறந்த மனிதநேய பண்பாளர் அருணாச்சலம் அவர்கள்.
ஒரு விரல்
இரட்டை இலை,
இரட்டை இலையுடைய வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அரிசி விலை உயர்வு,
மறந்துடாதே அம்மா, இரட்டை இலை.
பருப்பு விலை உயர்வு,
எண்ணெய் விலையும் உயர்வு,
பால் விலை உயர்வு,
கடுகு விலை உயர்வு,
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டிடு.
அம்மா மறந்துடாதீங்க இரட்டை இலை. அக்கா மாநில அக்கா மறந்துடாதீங்க இரட்டை இலை, இரட்டை இலை அக்கா மறந்துடாதீங்க.
இரட்டை இலை, இரட்டை இலை,
இதோ உங்கள் சட்ட சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா விஜயகுமார் வந்திருக்கிறாங்க. உங்கள் பாசத்திற்குரிய மாமன்ற உறுப்பினர் திவ்ய பாரதி பாலாஜி அவர்களோடு
இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் வந்து கொண்டிருக்கிறார்.
நன்றி. சிறப்பான ஆராத்தி எடுத்து அன்போடு வரவேற்பளித்த அன்பு தாய்மார்களுக்கு நன்றி, அருமை பெரியவர்களுக்கு நன்றி, கிளை கழகத்தைச் சேர்ந்த அத்துணை தோழர்களுக்கும் நன்றி. போ போங்க போங்க.
அரிசி விலை உயர்வு,
பருப்பு விலை உயர்வே,
எண்ணெய் விலை உயர்வு,
கடுகு விலையும் உயர்வே, கேடுகெட்ட திமுக ஆட்சியில் எல்லா விலையும் உயர்வே.
பால் விலை உயர்வு, விலைவாசி உயர்வால் மக்களை வாட்டி
அக்கா எல்லாரும் அப்படியே இருங்க, வந்துருவாங்க. கீழே வர்றாரு எம்எல்ஏ அவர்களும் வேட்பாளர் வர்றாங்க.
அங்கே அக்கா எல்லாம் அப்படியே அங்கேயே இருங்க.
உங்க கவுன்சிலரும் வர்றாங்க.
அங்கே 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 அக்கா அங்கேயே இருங்க அக்கா.
இரு, அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க, அங்கேயே
எல்லாரும் அங்கேயே வரிசையா நில்லுங்க. நீங்க இருக்கிற இடத்துக்கே வேட்பாளர் வருவார்.
ஓட்டுநரே போங்க. ஆராத்தி எடுத்து அன்போடு வரவேற்பளித்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் நன்றி. இந்த பகுதி எப்பொழுதும் இரட்டை இலையின் எஃகு கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுகின்ற வகையில்
இரட்டை இலை சின்னத்தின் வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இதோ இந்த பாதையின் வழியாக
இரட்டை இலையின் வெற்றி வேட்பாளர் வருகிறார்.
இரட்டை இலையின் வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள் நமது எம்எல்ஏ விஜயகுமார் அவர்களோடு. அண்ணா நன்றிங்க அண்ணா, நன்றிங்க. இரட்டை இலை ரொம்ப நன்றிங்க அண்ணா, சந்தோஷம் அண்ணா. இரட்டை இலை, இரட்டை இலையினுடைய வெற்றி வேட்பாளர் இதோ பகுதி மக்களை முகத்துக்கு முகம் பார்த்து
இரட்டை இலை, அருணாச்சலம் வருகிறார். உங்களுக்கு உழைப்பதற்கு எனக்கு உழைப்பளியுங்கள்.
இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள் நல்லவர்களே. எனக்கு
ஊழல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம், உங்கள் விலைமதிப்பற்ற வாக்குகளை எல்லாம் இரட்டை இலை சின்னத்தில் தாருங்கள் என்று கேட்டு
அருணாச்சலம் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்.
சகோதரர்களே, சகோதர சகோதரிகளே, ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள். திராவிட மாடல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம் அண்ணன் அருணாச்சலம் அவர்களுக்கு.
இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில் திராவிட மாடல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் இரட்டை இலை. மறந்து விடாதீங்க பெரியவர்களே. என் அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, வியாபார நண்பர்களே, தொழிலாளர் தோழர்களே, உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை
குடிநீர் திட்டம் கொண்டு வந்த சாதனை செம்மல் கே என் விஜயகுமார் எம்எல்ஏ வருகிறார்.
மாமன்ற உறுப்பினர் சாந்தி பாலசுப்ரமணியம் அவர்களோடு
வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி வேட்பாளர் அருணாசலம் வந்து கொண்டிருக்கிறார்.
திரைப்பட நடிகை காயத்ரி ரகுராம் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள் பெரியவர்களை என கேட்டு
வெற்றி வேட்பாளர் அருணாசலம் வருகிறார்.
நான்காவது குடிநீர் திட்டம் கொண்டு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுவையான மேட்டுப்பாளைய குடிநீரை கொண்டு வந்து கொடுத்து சாதனை செம்மல் கே என் விஜயகுமார் எம்எல்ஏ அவர்களோடு
இரட்டை இலை சின்னத்தின் வெற்றி வேட்பாளர் அருணாசலம் வந்து கொண்டிருக்கிறார்.
திரைப்பட நடிகை காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
இரட்டை இலைக்கு வாக்கு கேட்டு திரைப்பட நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆராத்தி இருக்கிறவங்க அங்கேயே இருங்க, வேட்பாளர் கீழே வர்றாரு, அங்கேயே இருந்தா
ஆரத்தி எடுக்கிறவங்க அங்கேயே நில்லுங்க.
அன்றாடம் உங்கள் பணிகளை மது அவரை அப்படியே பத்திரமா கூட்டிட்டு போ, மெதுவா. ஓட்டுநரே கொஞ்சம் நிறுத்தி, எடுத்து சொன்னாதான் எடுக்கணும். நீங்க சொன்னபடிதான் கேட்கணும். என்ன அருணனா மெதுவா. உங்களிடம் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எம்எல்ஏ என்றால் தேசி காலையிலும் அண்ணனை பார்க்க முடியாது என்று சொல்லுபவர்கள் இருக்கும் மத்தியில் மன்ற உறுப்பினர் பாலசுப்பிரமணியம் சாந்தி அவர்கள் இப்பொழுது
இரு இரு இருங்க இருங்க எம்எல்ஏ இறங்குறாரு, கொஞ்சம் நவுத்து.
கொஞ்சம் முன்னாடி ஒன்னு அருணனா கூட்டிட்டு நிற்குங்க. திரைப்பட நடிகை நடன இயக்குனர் இரட்டை இலை சின்னத்தில் அருணாச்சலம் அவர்களுக்கு வாக்குகளை கேட்டு உங்களிடம் ஒரே ஒரு யாரும் சத்தம் சத்தம் போடாதீங்க யாரும்.
பேசுங்க. அருணை நிறுத்து, அருணை நிறுத்து.
இப்பொழுது திரைப்பட நடிகை காயத்ரி ரகுராம் அவர்கள் உரையை நிறுத்துவார். சத்தம் போடாதீங்க, யாரும் அமைதியர்.
இங்க வந்திருக்கும் திருப்பூர் மாவட்ட மக்களுக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற
வேட்பாளர் மைக் கொஞ்சம் சவுண்ட் வை.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுமான கட்சி நிர்வாகிகளுமான தேமுதிக, எஸ்டிபிஐ, ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் அனைத்து கூட்டணி கட்சிகள் அண்ணன் கே என் விஜயகுமார் அவர்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த திருட்டு திமுக நம்மள வந்து மொத்தமா முழுக்க முழுக்க பெண்களை ரொம்பவே வஞ்சிக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெண்களை அவ்வளவு மதிச்சாரு. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுக்காகவே, ஏழை எளிய மக்களுக்காகவே நல்லாட்சி கொடுத்து நிறைய திட்டங்கள் கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம திருப்பூர் மாவட்ட ராஜா நான் சொல்லுவேன், கே என் விஜயகுமார் அண்ணா அவர்கள், அவர் வந்து பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு. சட்டமன்ற உறுப்பினரா போய் நம்ம பத்து வருஷமா இங்க வந்து மக்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. குடிநீரா இருக்கட்டும், எல்லா திட்டங்களும் மக்கள் மக்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு நல்லாட்சி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட ஐயா எடப்பாடியாரோட ஆட்சி இன்னைக்கு மருத்துவ கல்லூரி இங்க கொண்டு வந்திருக்காங்க. திருப்பூர்ல பதினோரு மருத்துவ கல்லூரி, அதுல திருப்பூர்ல ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டுமா, இன்னைக்கு ஏகப்பட்ட விலைவாசி வந்து உயர்ந்திருக்கு. சொத்து வரி, மின் கட்டணம் எல்லாமே உயர்ந்திருக்கு. குடிநீருக்கான விலையா இருக்கட்டும் எல்லாம் உயர்ந்திருக்கு. இந்த திருட்டு திமுக ஸ்டாலின் அவர்கள் உங்களை வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த ஆயிரம் ரூபாய் கூட எல்லா பெண்களுக்கும் போய் சேர்றது கிடையாது. அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம அந்த ஆயிரம் ரூபாய்ன்றது ஒரு பெரிய பேரம் அப்படின்னு சொல்வேன் நானு. தாலிக்கு தங்கம், இந்த தாலிக்கு தங்கம் என்பது ஒரு பவுன் தாலி இன்னைக்கு வந்து ஒரு பவுன் தங்கம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய், அப்படியே ராக்கெட் பிரைஸ் மாதிரி ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த ஆயிரம் ரூபாய் எங்க அந்த திட்டத்தை நிறுத்தி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அது மட்டுமா, பெண்கள் படிச்சு முடிச்சதும் ஸ்கூல் முடிச்சதும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் நம்ம அம்மா கொடுத்தாங்க, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம நம்ம அம்மாவோட ஆட்சி தான் கொடுத்துச்சு. அதே மாதிரி நம்ம எடப்பாடியார் ஐயாவோட ஆட்சி தான் கொடுத்துட்டு தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க கல்யாண உதவி தொகை, அதையும் நிறுத்தியாச்சு. மடிக்கணினி நிறுத்திட்டாங்க மாணவர்களுக்கு. ஸ்கூட்டி கொடுத்தாங்க. ஈவ் டீசிங் இருக்க கூடாதுன்னு சொல்றதுக்காகவே ஸ்கூட்டி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஏராளமான மிக்சி கிரைண்டர்லாம் கொடுத்தாங்க. பெண்களோட சுமையை குறைக்கிறதுக்கு மிக்சி கிரைண்டர் அப்படின்னு கொடுத்தாங்க. இது எல்லாமே பெண்களுக்கான திட்டம். அத்தனையும் நிறுத்தி வச்சு இந்த திருட்டு திமுக டாஸ்மாக்குக்கும் போதை பொருள் மட்டுமே இங்க விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கு. இளைஞர்களை எவ்வளவு கேடு கெட்டத்தனமா நடத்த முடியுமோ. அது மட்டும் இல்லாம இப்போ முப்பத்தெட்டு எம்பிகள் இருக்காங்க. அந்த முப்பத்தெட்டு எம்பிகள் நம்மளுக்காக என்ன போய் குரல் கொடுத்தாங்க பாராளுமன்றத்துல? ஒண்ணும் கொடுக்கல, ஒண்ணும் கேட்கல. நூல் விலை அப்படி ஏறி போயிடுச்சு. அதுக்காக அங்க போய் வேலை செய்யற ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி பயங்கரமா ஏறி போயிடுச்சு. நூறு ரூபாய் கூட நம்ம கையில நிக்கிறது கிடையாது. அதுதான் உண்மை. கையில அஞ்சு பைசா கிடையாது நம்மளுக்கு. சம்பாதிக்கிறது அப்படியே மொத்தம் நம்ம அப்படி வாரி வாரி கொடுக்கிறோம். மத்திய அரசும் மாநில அரசும் மொத்தமா மக்களோட முதுகுல வந்து குத்திக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்வேன். சட்டமன்றத்து வெளியில நீங்க கஷ்டப்பட்டு நீங்க வந்து துணி தச்சு நீங்க வந்து சட்டையை கொடுப்பீங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் எதுவும் கேட்காம சட்டையை கிழிச்சுக்கிட்டு வெளியில வருவாரு. அதுதான் அவர் செய்வாரு. இந்த மாதிரி வஞ்சிக்கிற ஆட்சியை தயவு செஞ்சு புறக்கணிச்சு நம்மளோட வெற்றி வேட்பாளர் அண்ணன் அருணாச்சலர் அருணாச்சலம் அவர்களுக்கு வாக்களிக்குமாறு என்று கேட்டுக்கொள்கிறேன். இரட்டை சின்னத்தில் வாக்களிக்குமாறு என்று கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓடி வரக்கூடிய ஒப்பற்ற மாமனிதர் ஸ்ரீ அருணாச்சலம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்களே, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஏழைகளின் தோழன் வந்து கொண்டிருக்கிறார். இதோ இந்த பாதையின் வழியாக இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்கள், அன்புள்ள கொண்ட சகோதர சகோதரிகளே, வியாபார நண்பர்களே,
அண்ணா மறந்துடாதீங்க, இரட்டை இலை, இரட்டை இலை. இதோ உங்கள் பாசத்துக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், இந்த மண்ணின் மைந்தர் கே என் ஆராய்ச்சி இருக்கிறவர்கள் அங்கேயே இருங்க. வேட்பாளருமே உங்க எம்எல்ஏ, நம்ம எம்எல்ஏ கே என் விஜயகுமார் அவர்களோடு உங்க கவுன்சிலர் திவ்ய பாரதி அவர்களோடு வருகிறார்.
அங்கேயே வர்றாங்க.
உங்களுக்காக இரவு பகல் பார்க்காமல் பணியாடி கொண்டிருக்கின்ற ஒரு துடிப்பாற்றல் மிக்க இளைஞர் உங்கள் கவுன்சிலர் பாலாஜி திவ்ய பாரதி அவர்களோடு அருணாச்சலம் அவர்கள் வந்திருக்கின்றார். அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, மேட்டுப்பாளையத்தினுடைய சுவையான குடிதண்ணீரை உங்க ஊர் எம்எல்ஏ போராடி எடப்பாடியார் அவர்களிடம் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இங்கே வாழ்கின்ற எங்கள் பாசத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் அன்பு பெரியவர்களுக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை வெற்றி வேட்பாளர் திரைப்பட நடிகை காயத்ரி ரகுராம் அவர்களோடு சொல்லிக் கொள்கின்றோம். ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குடிநீரை உங்களுக்காக கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எல்லாரும் கீழே இருக்கா கீழே இருங்க. வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள் நம்மளுடைய வேட்பாளர், துடிப்பாற்றல் மிக்க இளைஞர். கீழே இறங்கி வந்து வரவேற்பை ஏற்றுக்குவாங்க. கீழே வர்றாங்க.
வாக்களியுங்கள் பெரியவர்களே, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்.
சிரித்த முகத்தோடும் கூட்டணி கட்சி தலைவர்களின் அரவணைப்போடு திரைப்பட நடிகை நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராம் அவர்களோடு இரட்டையிலை சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகிறார். வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் வருகிறார். உங்களுக்கு உழைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பளியுங்கள், இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டு வருகிறார்.
நான்காவது குடிநீர் திட்டம் கொண்டு வந்தேன். மேட்டுப்பாளையத்தினுடைய சுவையான தண்ணீரை தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பகுதிக்கும் கொண்டு வந்து கொடுத்து சாதனை செம்மல் சரித்திர நாயகன். உங்க அப்படியே வருவார், யாரும் சத்தம் போடாதீங்க. தவாறு உங்களிடம் முகத்து கேட்கிறதுக்கு தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து எடப்பாடியார் அவர்களின் கரங்களை வலுப்படுத்தி திரைப்பட நடிகை நடன இயக்குனரும் காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்திருக்கிறாங்க உங்களை பார்க்கறதுக்கு. உங்களுக்காக இரவு பகல் பாராமல் லைட் பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை, டிச்சு பிரச்சனை, ரோடு பிரச்சனைன்னு நைட்டும் பகலும் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற பாலாஜி திவ்ய பாரதி அவர்களோட வந்திருக்கிறாங்க அருணாச்சலம்.